வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen வந்து கொத்தமல்லி காப்பி, அதாவது நம்ம கிராமத்தில் வந்து பால் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கொத்தமல்லி காப்பி போடுவாங்க. அது வர காப்பிம்பாங்க. இந்த வர காப்பிங்கிறது வந்து நல்லா உடம்புக்கு அப்பப்போ நல்லா போட்டு குடித்தோம்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், வேலையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக செய்யலாம். உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த நல்லா வயிற்றுக்கு இதமாகவும் இருக்கும், மற்ற ஜீரணங்கள் இதெல்லாம் நல்லா ஆகும். ஆனால் இன்னைக்கு நிறைய பொருட்கள் சேர்க்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம சுக்கு காப்பி இந்த மாதிரி போடும்போது பொருட்களை நிறைய சேர்க்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து குறைஞ்ச பொருட்களில் எளிமையான முறையில் அடிக்கடி போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மல்லி காப்பி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இதை வந்து சாதாரணமாகவும் குடிக்கலாம். நல்லா கருப்பட்டி போட்டு நம்ம காய்ச்சி நம்ம வடிகட்டி குடிக்க போகிறோம். அது கூட எக்ஸ்ட்ராவாக அதை எப்படி குடிக்கலாம், ஏன்னா நம்ம கிராமங்களில் வந்து எப்படி குடிப்பாங்க, அது கூட என்ன சேர்க்கணும், என்ன சேர்த்து குடித்தா நல்லாயிருக்கும், அது ஒரு வேளை பசியை கூட தாங்குற அளவுக்கு சில பொருட்களை போட்டு நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரி பொருட்களை என்ன அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்ம வாங்க கொத்தமல்லி காப்பி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூனு நாட்டு மல்லி எடுத்துருக்கேன் நான். நாட்டு மல்லி நல்லா பொடுசாக இருக்கும், லேசாக ரொம்ப கறிடக்கூடாது, நல்லா லேசாக வறுத்தா போதும். அடுப்பை வந்து ரொம்ப சிம்மிலே வச்சுக்கோங்க, லேசாக வறுத்துக்கிறணும். சுக்கு கிட்டத்தட்ட இந்த அளவு தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த அளவு தான், இந்த அளவுக்கு சுக்கு இருந்தால் போதும். சுக்கோட அளவு ரொம்ப வேண்டாம், காரசாரமாக இருக்கும். அதை இதுலேயும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், சிறுசாக இருந்தால் 2 ஏலக்காய், பெருசாக இருந்தால் 1 ஏலக்காய், அதையும் உள்ளே போட்டுருங்க. ஒரு 15 மிளகு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், லேசாக வறுத்து விட்டுக்கிறணும். அதோடு சேர்த்து கேழ்வரகு, நம்ம கேழ்வரகு ஒரே ஒரு டீஸ்பூனு அதையும் சேர்த்து இதில் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து லேசாக மணம் வருது. இந்த கேழ்வரகும் நல்லா பொரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மல்லி சுக்கு எல்லாமே நல்லா ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை வந்து நம்ம நல்லா ஒரு பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் பைன் பேஸ்ட்டாக பைன் பொடியாக இல்லாமல் குறை குறைன்னு நம்ம அதை நல்லா இதில் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உரல் இருந்தால் உரலில் போட்டு நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மல்லி சுக்கு இந்த அளவுக்கு நல்லா நொர நொரன்னு அரைச்சிக்கிட்டா போதும். ரொம்பையும் நைஸாக அரைக்க வேண்டாம். வச்சு எடுக்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 4 பேர் குடிக்கிற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி அந்த மல்லி காப்பி போட போகிறோம். இப்போ நான் வந்து 4 பேர் குடிக்கிறதுக்கு ஒரு 5 டம்ளர் தண்ணி, 3 4 5 5 டம்ளர் தண்ணி. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. தண்ணி சூடாகட்டும். இப்போ தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாகி வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. கொதிக்க போகுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த மல்லி சுக்கு அந்த பொடியை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ இன்றைக்கி குறைச்சி தான் போட்டிருக்கோம். ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த பொடியை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து நல்லா தண்ணியில் கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க விடணும். நம்ம 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு 4 டம்ளர் வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்படின்னா தான் அந்த மல்லியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காயில் இருக்கக்கூடிய எல்லாமே நல்லா இறங்கி வெந்து நல்லா அருமையாக இருக்கும். கிராம சைடில் ஒரு எளிமையான முறையில் ஒரு மல்லி காப்பி எப்படி போடுறது. காப்பின்னு தான் பேர், ஆனால் அதுக்கு காப்பி பொடியெல்லாம் தேவைப்படாது. பேர் வந்து நம்ம வந்து சொல்லு வழக்கில் வந்து அப்படியே காஃபி டீ அப்படின்னு வழக்கி வந்துருச்சு. ஆனால் அதில் காபி பொடி எதுலையுமே சேராது. நம்ம இந்த மாதிரி பொருட்களை அப்படியே வேக வச்சு அப்படியே நம்ம சாப்பிடக்கூடியது. இன்றைக்கி இதில் வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூனு கேப்பை சேர்த்துருக்கோம். அதையும் வறுத்து உள்ளே சேர்த்துருக்கோம். ஏன் கேப்பைன்னா அந்த சின்ன வயசுல நம்ம வீட்டுகள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த சளியை கொஞ்சம் குறைக்கும். அந்த கேப்பை அப்படிங்கிறது சளியை கொஞ்சம் குறைக்கும். அதுக்காக நம்ம இதில் சேர்த்துருக்கோம். எங்கள் வீட்டுகளெல்லாம் வந்து சின்ன குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாலே கேப்ப மாவை எடுத்து அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி நல்லா துணியில் வடிகட்டி அந்த வடிகட்டினதை அப்படியேவும் காய்ச்சுவாங்க. கூழு மாதிரி காய்ச்சி அதில் கொஞ்சம் கருப்பட்டி வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து சின்ன குழந்தைகளுக்கு ஸ்பூனில் கொடுத்தாச்சுன்னா சளி தன்னால் இறங்கும். அதுக்காக கொடுப்பாங்க. அதனால இதில் லேசாக நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்கோம். வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு நம்ம வந்து இன்னைக்கு கருப்பட்டி தான் சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி கருப்பட்டி. இது வந்து இடம்னு பார்த்தோம்னா ஒரு 50 கிராமுக்குள்ளே அவ்வளோதான் வரும். இதில் நம்ம நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இது 2 மட்டுமே போதும். ஜீனி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதையும் நல்லா உள்ளே போட்டு சேர்ந்தாலும் கொதிக்க விட்டுருங்க. இனிப்பு வந்து ஓரளவுக்கு இதில் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக தான் குடிக்கணும். ரொம்பையும் ஏற்றி போட்டு குடித்தோம் அப்படின்னா அது நம்மளோட டீ குடித்த மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த நம்ம கூடிய போட்டிருக்கக்கூடிய அந்த மிளகு இதெல்லாம் வந்து அந்த ஒரு காரசாரமும் லைட்டாக ஸ்மைல்டாக ஒரு காரசாரத்தோடு குடித்தா தான் நல்லாயிருக்கும். இல்லை சின்ன குழந்தைங்க விரும்பி குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் இனிப்பை ஏற்றி போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த கருப்பட்டி போட்டாச்சு. கருப்பட்டி போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மொத்தத்தில் தண்ணி வச்சு நம்ம அந்த பொடியை போட்டு வெல்லம் போட்டு வேகிற அளவு நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். இந்த 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு வடிகட்டி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது வடிகட்டி, இது நம்ம tea kadai kitchen இல் எப்பயும் இருக்கும். அதனால் நம்ம துணி பையிலேயும் வடிகட்டிக்கிறோம். நல்லா வடிகட்டியாச்சு.
ரொம்ப யாத்திரக்கூடாது, சூடாக குடிக்கணும். அப்படின்னா தான் அதுக்கு உள்ள மகத்துவம் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஊர்களெல்லாம் வந்து சின்ன வயசில் வந்து எங்கள் வீட்டுகளில் வந்து இப்படி தான் போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த மாதிரி தேங்காய் பூ துருவி நல்லா ஒரு காயை எடுத்து நல்லா தேங்காய் பூ துருவி இப்படி மேட்டாக்கில் போட்டு நல்லா சூடான அந்த மல்லி காப்பியில் அப்படி மேலே தூவி விட்டுருவாங்க. இப்படி தூவி விட்டு அப்படியே எடுத்து குடிப்பாங்க. இது ஒரு டைப்பு. இந்த மாதிரியும் குடிப்போம். முறுக்கு இந்த மாதிரி நம்ம முறுக்கு கிராமத்தில் நல்லா நைஸான முறுக்கு, தேன்குழல் முறுக்கு கிடைக்கும். அதை அப்படியே நொறுக்கி அப்படியே உள்ளே போடுவாங்க. அப்படியே நொறுக்கி உள்ளே போட்டு இந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி போட்டு குடித்தோம்னா அருமையாக இருக்கும். குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்குது. பால் இல்லாத டயத்தில் இந்த மாதிரி ஒரு மல்லி நல்லா விதைய நல்லா இதை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பொடி கூட அதை தட்டி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவையானப்ப நம்ம சொன்ன அளவுகளில் போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் குடிக்கிறதுனா அந்த அளவுகளில் போட்டாலே போதும். நம்ம சரியான அளவுகளில் சொல்லியிருக்கோம். இனிப்பு இனிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இதையும் குடிச்சு பார்ப்போம். நம்ம டீ கடை கிச்சன்னா சுவை ருசி தேடி ஓடி நம்ம அப்படியே பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த பயணத்தில் நிறையா ஒரு நாளைக்கு நிறைய விஷயங்களை சந்திக்கிறோம், நிறைய பழமைகளை புதுமையாக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வகையில் இன்னைக்கு நமக்கு மல்லி காப்பியோடு சேர்த்து தேங்காய் பூவு முறுக்கு போட்டு எப்படி குடிக்கலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் இன்னைக்கு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வியாபார நண்பர்களோட டீ கடை வச்சிருக்கக்கூடிய நண்பர்களோட அவங்க வியாபாரத்தை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் மறுபடியும் பழைய முறை தான் இருந்தாலும் அதை இன்னைக்கு வந்து வித்தியாசமான முறையில் இந்த மாதிரியும் தயார் பண்ணி மக்களுக்கு கொடுத்து உங்கள் கடையை வந்து மென்மேலும் வளர வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் இன்னொரு டீ வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.